ஹாய் மக்களே, பாருங்கள், இந்த பாத்திரம் இப்போ எல்லாம் கழுவணும். கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வேலை செஞ்சு முடிச்சுட்டு இது பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி தான் நைட்டுக்கு நூலப்பத்துக்கு வந்து உருளைக்கிழங்கு முட்டை அது சாப்பாடு செய்யணும். இன்னும் அடுப்பொன்றும் க்ளீன் பண்ணல பாருங்கள், அப்படியே வேலை இருக்குது. இன்றைக்கி வீட்டுக்கு வேலைக்கு வரும்போது பதினோரு மணி. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணி க்ளீன் பண்ணி காட்டுறேன். சரியா? பாருங்கள், எல்லா வேலையும் முடிஞ்சு கிச்சனில் எல்லாம் கழுவி வாஷ் பண்ணிட்டேன். எல்லாம் அடுப்பும் க்ளீன் பண்ணியாச்சு. நைட்டுக்கு வந்து இடியாப்பத்துக்கு முட்டை உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கு. இது சோறு. நானும் வீடியோ போடக்கூடாது அந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோ போடக்கூடாதுன்னு பார்த்தேன்னு சொன்னால் சரி வரல. நம்மளும் இன்னைக்கு கண்டது போடுவோம் வீடியோ, அப்போ தான் நம்மளுக்கு வியூவர்ஸ் வரும். ஓகே, என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, bye friends.